வணக்கம், பூஷணம் சமையல்லேருந்து நான் உங்கள் திவ்யா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஷணம் சமையலில் தயாரிக்கக்கூடிய ஒரு பொருளாகிய சத்துமாவு கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு சிறுதானிய சத்துமாவு கஞ்சிங்க. இதில் வந்து சிறுதானியம், பாரம்பரிய அரிசி, பருப்பு வகைகள்,
ட்ரை நட்ஸ் சேர்த்துருக்கோம் டேஸ்ட்டுக்காக.
ஏலக்காய் சேர்த்துருக்கோங்க. நம்ம என்ன பொருள்லாம் சேர்க்குறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. திணை, சாமை, குதிரைவாலி, சுண்டல், கொள்ளு, ஜவ்வரிசி, முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா, பூங்கார், காட்டியானம், மாப்பிளை சம்பா, ஏலக்காய், வேர்க்கடலை, பார்லி அரிசி, வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து, மூங்கில் அரிசி, கவுனி அரிசி, கடலைப்பருப்பு, சுக்கு, கேழ்வரகு, கோதுமை, பூ புழுங்கல் அரிசி, கைக்குத்தல் அரிசி, சிகப்பரிசி, புட்டரிசி சொல்லுவாங்க இல்லையா அது, மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம், கம்பு, சோயா பீன்ஸ், பொட்டுக்கடலை, பச்சைப்பயிறு, வரகரிசி, சம்பா கோதுமை. மொத்தம் முப்பத்தி அஞ்சு பொருள் கொண்டு தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட்டுங்க இது. இது நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணலாம். உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியலை, ஸோ எனக்கு வேணுன்றவங்க நம்ம ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். அண்ட் then இது யாரெல்லாம் குடிக்கலாம் அப்படின்ற ஒரு டவுட் வரும் இல்லையா? இது வந்து எட்டு மாத குழந்தையிலேருந்து எல்லாருமே குடிக்கலாம். காமனாகவே வயதானவங்களும் குடிக்கலாம். இது எப்படி குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்க்கு பதில் எடுத்துக்கலாம். ஒரு சிலவங்க நம்மக்கிட்ட வாங்குறவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு டைம் எடுத்துக்கிறோம் சிஸ்டர். காலையில் டீ காஃபிக்கு பதிலாகவும் டீ காஃபி மற்ற எந்த ஹெல்த் ட்ரிங்க்கும் எடுக்காமல் நம்மளுடைய ப்ராடக்ட் எடுக்கிறதாகவும், ஈவினிங்க்கும் சேம் ப்ராடக்ட் ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வந்தாங்கன்னா சும்மா கொஞ்சமாக கலக்கி கொடுக்குறோம், இல்லை களி மாதிரி கிண்டு கொடுக்குறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இன் ஃப்யூச்சரில் நான் இந்த ப்ராடக்டை எப்படியெல்லாம் எனக்கு நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவாக போடுறேன். இப்போதைக்கு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பூஷணம் சமையல் சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.